அன்பு செல்வனை அழைக்கின்றேன். மூன்று நிமிடங்கள் தான் அன்பு செல்வன்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் வேணும். சரி, சீக்கிரமா சொல்லிடுறேன். பாஷினி அவங்க சொன்னாங்க, கலாச்சாரம்ங்கிறது வாழ்வியல். தமிழோட வாழ்வியல் எப்படி இருந்துச்சு? முன்னாடி எல்லாம் உடன்கட்டை ஏறுறது அது தமிழ் கலாச்சாரமா இருந்துச்சு. அந்த இப்பவும் அது வேணும்னு நினைக்கிறீங்களா? உடன்கட்டை ஏறுறது இல்ல, அது இல்ல. அதையும் தாண்டி அதுக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு வந்து இந்த கலை இருந்திருக்கு. கலை மிகவும் முக்கியமா இந்த சினிமா இருந்திருக்கு. இந்த உடன்கட்டை ஏறுறது மட்டும் இல்ல, விதவை மறுமணம். விதவை மறுமணம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குற்றமா பார்த்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொன்றுவாங்க அப்படி யோசிச்சாலே. சோ அதெல்லாம் வந்து மாத்துறது இந்த சினிமா. சினிமாவும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது சொன்னாங்க, வட்டார வழக்குல பேசினா கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதாங்க எங்களோட கலாச்சாரம். வட்டார வழக்கு, நான் அந்த ஏரியாக்காரன், நான் அப்படிதான் பேசுவேன். இப்ப வட சென்னைக்கு போனீங்கன்னா நார்மலா அவன் அப்படிதான் பேசுவான். அவனை விட்டுட்டு அவனை செயற்கையா நீங்க காமிச்சா அது படம் கிடையாது. அவன் அவனை மாதிரி இருக்கான். அது நமக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லலாம், அது சீரழிவு கிடையாது. அவனோட கலாச்சாரம் அவனுக்கு மேன்மை, இவங்களோட கலாச்சாரம் இவனுக்கு மேன்மை. அதனால ஒரு இப்போ ஒரு வார்த்தை சொன்னோன்னா எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, மயிறு அப்படிங்கிறது ஒரு கெட்ட வார்த்தையா தான் பார்க்கப்படுது. ஆனா அது ஒரு தூய தமிழ் சொல். அந்த மயிருங்கிறத ஒரு கெட்ட வார்த்தையா மாத்துனது யாரு? நம்ம சமூகம் தான், சரிங்களா? சோ அதனால வந்து அதை யூஸ் பண்றது எந்த இடத்துல யூஸ் பண்றோம், எப்படி யூஸ் பண்றோங்கிறது மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வரலாம். அதை நான் வந்து எந்த மறுப்பும் சொல்ல வரல, யாரு வேணா வரலாம். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க யாரா இருந்தாலுமே அரசியலுக்கு வரலாம். அதுக்கப்புறம் பாஷி சொன்னாங்க, இந்த சினிமாவில தான் நிறைய மாற்றம் அடைஞ்சது. கண்டிப்பா நிறைய மாற்றம் அடைஞ்சது. நான் ஒன்று சொன்னேனே, இந்த உடன்கட்டை ஏறுதல் முற்றிலுமாக நீக்கப்பட்டதுக்கு சினிமா ஒரு மிக முக்கிய பங்கு. அதுக்கப்புறம் விதவை மறுமணம், அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பெரும்பாலும் இந்த பகுத்தறிவை ஊட்டினது வந்து இந்த இந்த மாதிரி படங்கள் தான். அதுக்கப்புறம் ரீசெண்டா வந்து இன்னொன்னு சொன்னாங்க வந்து அர்த்தநாரி சொன்னாரு, ரஜினி படத்துல வந்து இன்னும் நிறைய வரிகள் சொன்னாரு, நான் நோட் பண்ணல. ஏன் அது அவருக்கு அப்படி பிடிக்குதுன்னு தெரியல. நான் ஒரு வரி சொல்றேன், இந்த மனித பிறவி பெண் அன்பினில் அடங்கிடும். இந்த மனித பிறவி ஒரு பெண்ணின் அன்பினில் அடங்கிடும் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு ஒரு பாட்டு இருக்கு. எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு வரியா நான் பாக்குறேன். ஏன்னா அந்த பெண்ணா காதலின்னு சொல்ல, அம்மான்னு சொல்ல, பாட்டின்னு சொல்ல, இந்த மனித பிறவி, அதாவது மனித பிறவிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம், பெரிய விஷயம். பெண் அன்பினில் அடங்கிடுங்கிறான். அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லைனு எனக்கு தெரியல. அது எனக்கு ரொம்ப பாதிச்ச ஒரு ஒரு வரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்னு, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று அப்படின்னு உங்களுக்காகவே, அதாவது எல்லாத்துக்குமே சொல்ல வார்த்தைகள். அது ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனாகி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது, எனக்கு ரொம்ப பாதிச்ச பாட்டு. அதுல இருந்து ஒரு வரி வரும், ஒரு வரி வரும், அடி கோவில் எதற்கு தெய்வங்கள் எதற்கு உனது புன்னகை போதுமடி. அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. என் மகள், அதே மகளை பெற்ற அப்பாக்களுக்கு வந்து அந்த மகள் சிரிச்சா அதை விட பெரிய ஒரு ஆணுக்கு எதுவுமே இல்லை. கோயிலும் வேண்டாம், தெய்வம் வேண்டாம், அது போதும். சோ இந்த மாதிரி வரிகளை இருக்கு, நீங்க தேடி பிடிச்சு பாக்குறது இல்ல, அல்லது உங்களுக்கு அது புரியலையா அப்படிங்கிறது தான் பிரச்சனையே ஒழிய, இந்த நிகழ்கால சினிமா கண்டிப்பா சீரழிவு கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து என்னன்னா வந்து ரொம்ப அது திரும்ப தான் சொல்றேன், தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ அந்த மாதிரி நிறைய வருதுன்னு சொல்றீங்க. கண்டிப்பா அந்த காலத்திலிருந்து இருந்திருக்கு இந்த பழக்கம். அதாவது ச- சரி தப்புங்கிறத தாண்டி கல்லுண்ணாமைன்னு அப்படின்னு ஒரு அதிகாரமே போட்டிருக்காரு திருவள்ளுவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்திலேயே கல்லுன்றது ஒரு நார்மலான ஒரு விஷயமா இருந்திருக்கு, இப்ப புதுசா வந்தது கிடையாது. அதனால அதுக்கப்புறம் நான் திரும்ப சொன்னது அதிகமான ஔவையார், அது இன்னும் ரெண்டு நிமிஷம் தயவு செஞ்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து அஹ், நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு கேள்வி. சிலப்பதிகாரத்தை வந்து நீங்க வந்து சீக்கிரமா சொல்லணும்னா ஏதோ எப்படி சொல்லுவீங்க? சிலப்பதிகாரத்தை சிலப்பதிகாரம் சீக்கிரமா நாலு வரையும் சொல்லணும், இதாப்பா சிலப்பதிகாரம் சொல்லணும், எப்படி சொல்லுவீங்க?
இது நான் தயாராக
தயாராக நான் தயாராக வந்திருக்கேன். இருங்க படிக்கிறேன். பொண்ணுக்குள்ள பொற பொண்ணுகளா பிறக்க வச்சான், பொண்ணுக்குள்ள கருவு வச்சான், கருவு வச்சான், கருப்பு வச்சான், கருப்புக்குள்ள தீய வச்சான், தீய வச்சு எரிய வச்சான், எரிய வச்சான், மதுரை எரியுது அணைங்கடா அணைங்கடான்ட்டு விஜய் ஆண்டனி பாட்டு. இதுதான் இதுதான் வந்து சிலப்பதிகாரத்தோட ஒண்ணு சிம்பிளா சொல்லிட்டான். இது உள்ள போய் பாத்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரத்தை அப்படியே சொல்லிட்டான். ஸோ இது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறேன் இந்த க- இந்த நிகழ்கால படத்துல. ஸோ நிறைய எழுதியிருந்தேன். நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு வந்து சொல்லி முடி முடிக்கலாம்னு ஆஹ், யோசிச்சேன். என்ன வந்து ஒரு ரோஜா செடி இருக்குன்னு வச்சுக்கங்களேன், சினிமா ரோஜா செடி மாதிரி. இவங்கெல்லாம் அது முள் செடின்னு சொல்றாங்க, ஆனா நான் ரோஜா செடியா பாக்குறேன். அந்த ரோஜா செடியில முட்கள் இருக்கத்தான் செய்யும். அது லாபகமா உங்களுக்கு அந்த ரோஜா வேணும்னா அந்த முட்கள் படாம அழகா கொய்துட்டு போகணும். ஆனா நீங்க முள் செடி முள் செடினீங்கன்னா முள் செடி தான். இங்க எல்லாரும் யோ- கண்டிப்பா வந்து ஆஹ், எங்களோட சேர்ந்துதான் இருப்பீங்க. அது ஒரு ரோஜா செடி தான். ரோஜா செடியில முட்கள் இருக்கும். முட்களை அகற்றி பூவை மட்டும் பறித்து என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
அது அவ்வளவுதான்.
குழந்தைங்களுக்கு அந்த அந்த முட்கள் தெரியாது, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அதுல முள் இருக்கும், பார்த்து பக்குவமா பறி அந்த ரோஜாவை அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரிதான் சொல்லுவீங்க நான் நினைக்கிறேன். நடுவர்களே, உங்கள் தீர்ப்பு கண்டிப்பா ரோகன் மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு உந்து சக்தியா இருக்கும். அதனால நீங்க அந்த முள் செடியில் இல்லாம ரோஜா செடின்னு சொல்லுவீங்கன்னு நம்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அதாவது வந்து அன்பு வந்து ஒரு ரோஜாவை முள் குத்தாமல் எப்படி பறிப்பது என்பதை அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். மிக மிக அனுபவ.